Friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றது, எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல் நிறைஞ்ச வீடியோவை ஏற்கனவே கொடுத்துட்டோம். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி அப்போ நம்ம வந்து நைவேத்தியங்கள் எல்லாம் படைக்கிறோம். அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு இந்த குறிப்பிட்ட இலைகளை கொண்டு அர்ச்சனை பண்ணும் பொழுது, இந்த குறிப்பிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணும் பொழுது நமக்கு நமக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. அது எந்த குறிப்பிட்ட இலைகளை கொண்டு அர்ச்சனை பண்ணணும், எந்த குறிப்பிட்ட மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணணும், இப்படி பண்ணா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது மிக எளிமையான வழிபாடாக இருக்கு அப்படின்றது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் எப்படி வந்து விநாயகர் சதுர்த்தி வழிபாடு பண்ணுவேன் அப்படின்றதையும் நமக்கு அந்த வீடியோவிலே கொடுத்துருக்கேன். நான் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருடைய ம அந்த களிமண்ணால் செஞ்ச விக்கிரகத்தை வாங்குறது கிடையாது. ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே என்னுடைய கையால் நான் மஞ்சளை வச்சு செய்யக்கூடிய விநாயகரை வைத்து தான் நான் வந்து அன்றைய தினம் வழிபடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எங்கள் வீட்டில் விக்கிரகமும் இருக்குது பித்தளையில், அதே மாதிரி வெள்ளியிலையும் விநாயகரை வந்து வச்சு வழிபட்டுட்டு இருக்கேன். இருந்தாலும் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டா அன்றைய தினம் என்னுடைய கையால் செய்யக்கூடிய அந்த மஞ்சள் விநாயகருக்கு மட்டுமே அன்றைய தினம் நான் வந்து பூஜை பண்ணுவேன். அதையும் தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் வந்து நம்ம வந்து பூஜை பொருட்களை வந்து சுத்தம் செய்யும் பொழுது அதை எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும் பொழுது நான் செய்கிற அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய அந்த விநாயகரை மட்டுமே வச்சு நான் வந்து வார வாரம் வழிபட்டுட்டு இருக்கேன் அப்படின்றது. எந்த வீட்டில் வந்து அந்த மஞ்சளை வந்து விநாயகராக நினச்சி பிடிச்சி வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் அந்த விநாயகர் பெருமான் எழுந்தருளி அவங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. வீட்டில் வந்து மஞ்சளில் விநாயகர் பெருமானை பிடிச்சு வச்சு அந்த வழிபாடுகளை வந்து தொடர்ந்து செய்கிறாங்களோ அந்த வீட்டில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் செல்வ சிறப்போட வாழ்வாங்க அப்படின்ற ஐதீகமும் இருக்குது. எல்லா குறிப்பிட்ட பூஜைகளிலும் இந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு மிக சிறந்த இடம் உண்டு. அது ஏற்கனவே அந்த வீடியோவில் நல்ல விளக்கமாகவே நான் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகர் பெருமானுக்கு நம்ம எல்லா பொருட்களும் நம்மளுடைய மன நிறைவாக நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ, நான் வந்து எந்த பூஜையாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த விஷயம் செஞ்சால் ஆத்ம திருப்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி அந்த ஆத்ம திருப்தி உங்களுக்கு எந்த விஷயத்துல செய்யும் பொழுது அந்த பூஜைக்கான நிறைவு உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் வந்து பிடிச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த விநாயகர் சதுர்த்தியில இப்போ இருபத்தி ஓரு இலைகளை கொண்டு இந்த விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யறது, ஆரத்தி எடுக்கிறது, நான் இருவ அந்த அஷ்டோத்திரம் அஷ்டகம் அதையெல்லாம் வந்து படிக்கிறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்ட்டு இருக்கு. அதே போல இப்போ இந்த இருபத்தி ஓரு பொருட்கள் இலைகள் இருக்கு. இந்த இருபத்தி ஓரு இலைகளை எந்தெந்த இலைகளை வந்து பயன்படுத்தும் போது என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது எல் முதலாவதாக பார்க்க போறது முல்லை இலை. இந்த முல்லை இலையை கொண்டு இந்த விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு வீட்டில் அறம் வளரும் அப்படின்னு சொல்லிட்டோம். கரிசலாங்கண்ணி இலையை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணா வாழ்க்கைக்கு தேவையான பொன்னும் பொருளும் வந்து சேரும் அப்படின்னும், வில்வ இலையை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணா உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்றதும், அருகம்புல் அனைத்து விதமான சௌபாகியங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றதும், இலந்த இலை வந்து கொண்டு அர்ச்சனை பண்ணா குழந்தைகள் கல்வியில வந்து பின்தங்கி இருக்காங்கன்னா அவங்க வந்து கல்வியில வந்து மேம்படுறதுக்கு விநாயகர் பெருமானுக்கு இலந்த இலையை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணலாம். பார்க்க போறது உம்மத்த இலை அப்படின்ற இலை வந்து மனசுல தாராளமான எண்ணம் வந்து மற்றவங்களுக்கு இதை செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றும், வன்னி இலை வந்து எந்த ஜென்மத்துல வந்து நம்ம செஞ்ச பாவமாக இருந்தாலும் அது எல்லாம் நீக்கி சொர்க்கத்திலையும் நமக்கு கூட நம்ம மகிழ்ச்சியாக வாழக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், நாயுருவி இலையை வந்து நீங்க கொண்டு அர்ச்சனை பண்ணா முகத்துல வந்து பொலிவு உண்டாகும், அழகு நிலை வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்றதும், கண்டங்கத்திரி இலையை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணா மன தைரியமும் வீரமும் நமக்கு அதிகரிக்கும் அப்படின்னும், அலரி இலை அரளி இலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் நமக்கு வெற்றி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எருக்க இலை கருவில் உண்டாகக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம கருவை வந்து காப்பாற்றக்கூடிய விஷயமாக இருக்கு. மருத இலை அப்படின்னா மகப்பேறு செல்வம் கிடைக்கும், குழந்தைகளுக்கு குழந்தை பெறக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். விஷ்ணு கிரந்தி இலை அப்படின்றத ஒரு இலை இருக்கு, அது வந்து நுண்ணு நுண்ணறிவு அப்படின்னா அந்த நுண்ணறிவை வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. மாதுளை இலை வந்து பெரும் புகழும் நல்ல பெயரும் வந்து கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். தேவதாரு இலை வந்து எதை நம்ம வந்து தாங்கி இருக்கோமோ அதை வந்து செய்யக்கூடிய மன தைரியத்தை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கு. மறிக்கொழுந்து இலை வந்து இல்லற சுகம் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. அரச இலை உயர் பதவி கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. நானே வந்து அரசு இலை தீபத்தை பத்தி நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். விநாயகர் பெருமானுக்கு இந்த அரச இலையை கொண்டு நீங்க வந்து தீபம் ஏற்றும் பொழுது அது வந்து உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து தீர்த்துரும் அப்படின்றதுக்கான வீடியோவை நம்ம எப்பயோ கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு நீங்க செக் பண்ணி பாருங்க. அதே போல ஜாதி மல்லி இலை வந்து கொண்டு இந்த விநாயகர் பெருமானுக்கு நீங்க அர்ச்சனை பண்ணும்பொழுது சொந்த வீடு, இப்ப சொந்த வீடு வேணும் அப்படின்றதுக்கு பல பேருடைய கனவாக இருக்கு. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு, மனை வாங்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கு அப்படின்றவங்க இந்த வந்து விநாயகர் பெருமானுக்கு குறிப்பிட்ட இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்க ஜாதி மல்லி இலையை கொண்டு அர்ச்சனை செஞ்சு பாருங்க. அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு சொந்த வீடு கிடைக்கக்கூடிய ஆற்றலை இந்த விநாயகர் பெருமான் தருவாரு அப்படின்ட்டு. தாழம்பூ இலை வந்து செல்வ செழிப்பை வந்து நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி அகத்தி இலையை வந்து கொண்டு அர்ச்சனை பண்ணா கடன் தொல்லை இருக்கு அப்படின்னாலும் அவங்க இந்த இலையை கொண்டு நீங்க அர்ச்சனை பண்ணலாம். இறுதியாக நம்ம பார்க்க போறது அருகம்புல்ல அர்ச்சனை செஞ்சா எல்லாத்தோட வந்து ரொம்ப வந்து புனிதமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. விநாயகர் பெருமான் அப்படின்னாலே அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை பண்றது ரொம்ப ரொம்ப வந்து சிறந்த பலன்களை கொடுக்கும். அதனால இந்த இலைகளில் உங்களுக்கு எது எது தேவையோ, எந்த பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு தேடிட்டு இருக்கீங்களோ அந்த குறிப்பிட்ட இலையை மட்டும் நீங்கள் வந்து எடுத்துட்டு வந்து வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணி பாருங்க. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். எதுவுமே கிடைக்கல அப்படின்னாலும் சரி, வெறும் அருகம்புல் வந்து எளிமையாக நமக்கு கிட்டே கிடைக்கக்கூடிய விஷயம். அதனால அந்த அருகம்புல்ல கொண்டு அன்றைய தினம் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க. விநாயக பெருமானுக்கு நம்ம இருபத்தி ஓரு இலைகள், இருபத்தி ஓரு மலர்கள், அதே மாதிரி இருபத்தி ஓரு விநாயக பெருமானுடைய திருநாமங்கள்ல சொல்லி நம்ம சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இந்த இருபத்தி ஓரு பொருட்களை சொல்லும் பொழுது ஒவ்வொன்றா நம்ம சொல்றோம் இல்லையா, இதற்கு பெயர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா துர்வாயுக்ம சமர்ப்பணம் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுது. துர்வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது அருகம்புல் அப்படின்ற பெயரையும் வந்து யுக்மம் அப்படின்றது இரட்டை அப்படின்ற பொருள் பொருளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பொதுவாகவே அர்ச்சனை செய்யும் பொழுது அருகம்புல்ல சாத்துவது வழக்கம். விநாயக பெருமான் அப்படின்னும் பொழுது நம்ம அருகம்புல்ல தேடி போய் விநாயக பெருமானுக்கு சமர்ப்பிக்கிறோம். அந்த விநாயக பெருமானுக்கு இப்படி செய்யக்கூடிய இந்த வழிபாட்டுக்கு பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். பொருட்களை கொண்டு விநாயக பெருமானுக்கு சமர்ப்பிச்சுட்டு விநாயக பெருமானுடைய அஷ்டகம், அஷ்டோத்திரம், அடுத்தது விநாயகர் அகவல், இது எதுவுமே எனக்கு சொல்ல தெரியாதனால எளிமையான ஓம் சுமுகாய நமக, ஓம் வக்ரதுண்டாய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்ல சொல்லி ஏற்கனவே அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதையும் சொல்லி நீங்க வந்து வழிபடலாம். அப்படி இல்லை என்னால கொஞ்சம் வந்து பண்ண முடியும் அப்படின்னா பாலும் தெளித்தேனும் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடலை கொண்டு இந்த விநாயக பெருமானை நீங்க வந்து அர்ச்சிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறந்த பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போறது விநாயக பெருமானுக்கு இந்த இருபத்தி ஓரு மலர்களை கொண்டு நம்ம அர்ச்சிக்கும் பொழுது பலன்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். எப்படி இலைகள் அப்படின்னு எடுத்த உடனே நமக்கு விநாயக பெருமானுக்கு அப்படி சமர்ப்பிக்கிறோம் பொழுது நமக்கு அருகம்பில் நம்மளுடைய நினைவுக்கு வருதோ, அதே போல பூக்கள் அப்படின்னும் பொழுது எருக்கம்பூ நமக்கு ஞாபகம் வரும். எருக்கம்பூ அதே மாதிரி தும்பை பூவை கொண்டு எளிமையான வழிபாடுகளை நம்ம வந்து சுலபமாக இந்த விநாயக பெருமானுக்கு சமர்ப்பிக்கலாம். அதுவும் வந்து நம்மளுக்கு செல்வ சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றலாக இருக்கு. இதை தவிர மற்ற பூக்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுவுமே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இது எல்லாம் தேடி தேடி வந்து நம்ம போக வேண்டாம். எது நமக்கு கிடைக்குதோ அந்த மலர்களை கொண்டு இந்த விநாயக பெருமானை நீங்க அர்ச்சிக்கலாம். புன்னை, அடுத்தது மந்தாரை, மகிழம், பாதிரி, அரளி, உம்மத்தை, சம்மங்கி, மாம்பூ, தாழம்பூ, முல்லை, கொன்றை, செங்கழுநீர், அடுத்தது செவ்வரளி, வில்வம், குருந்தை, பவளமல்லி, ஜாதிமல்லி, மாதுளம், கண்டங்கத்திரி, இந்த மாதிரியான இருபத்தி ஓரு மலர்களை கொண்டும் நீங்கள் விநாயக பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு எந்தெந்த பொருட்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நிறைவாக அந்த பூஜையை பண்ணுங்க. எனக்கு நிறைவு கொடுக்கக்கூடியது மலர்கள். மனம் மிகுந்த மலர்களை கொண்டு என்னுடைய பூஜையில நான் பயன்படுத்தினா மட்டும்தான் எனக்கு வந்து மன நிறைவு கிடைக்கும். அந்த இறைவனுடைய நாமங்களை நிறைய மந்திரங்கள் சொல்லி பூஜைகளை நிறைவு பண்ணாதான் எனக்கு திருப்தி கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.